விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னத்தைச் சேர்ந்த பெண் ஆண் இருபாலர்களுக்கும் இந்த வாரத்திற்கான ராசிபலன்களை பார்ப்போம். உங்களுடைய விருச்சிகம் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய பூமிகாரகன் மங்களகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். அதன் பிறகு லாபஸ்தானத்திற்குள் நுழைந்து அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் செவ்வாய் தனது பயண காலகட்டத்தில் இறுதி தருவாயில் 11ஆம் இடத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. எனவே இந்த காலகட்டத்தில் பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகளும் முன்னேற்றங்களும் செவ்வாயின் அமைப்பு காரணமாக பல யோகபலன்கள் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் கண்டிப்பாக உண்டு. மிகப்பெரிய அளவிலான சாதனைகளை செய்யக்கூடிய அளவிற்கு அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் நிச்சயமாகவே விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கும் என்பதை உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் துல்லியமாக தெள்ளத்தெளிவாக தீர்க்கமாக எடுத்துக்காட்டுகிறார். செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். உங்களுக்கு சத்ருஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் அபரிவிதமான நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க கிரக அமைப்பாக அமைந்துள்ளது. செவ்வாயின் அமைப்பு காரணமாக நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்தும் நிச்சயமாகவே வெற்றி பெறும். வியாபாரம் மற்றும் தொழில் வளம் சிறப்பாக இருக்கும் என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல நீங்கள் நினைத்த பணிகளை அதிரடியாகவும் துல்லியமாகவும் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் இந்த நேரத்தில் செவ்வாய் உங்களுக்கு அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கிறார். வியாபாரம் மற்றும் தொழிலை விரிவுபடுத்துதல், புதிய வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் போன்ற பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் மிகச் சிறப்பாக உங்களுக்கு கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. விளையாட்டுத்துறை மற்றும் விவசாயத்தில் பல்வேறு விதங்களான வளர்ச்சிகளுக்குமான வெற்றிகளுக்குமான பாதையை நோக்கி நகரக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்டயோகங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய களத்திரஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று சொந்த வீட்டில் களத்திரகாரகரான சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அதன் பிறகு அஷ்டமத்தில் குருவோடு சேர்க்கை பெற்று குருசுக்கிரயோகத்தை ஏற்படுத்துகிறார். தற்போது களத்திரஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரனால் அபரிவிதமான நன்மைகள் நிறைந்த யோக பலன்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கிறது. சுக்கிரன் 8ஆம் இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதால் அஷ்டம பாதிப்புகளும் தோஷங்களும் வீண்பழிகளும் அவமானங்களும் நீங்கும். பல்வேறு விதங்களான பணிகளை சிறப்பாக கணக்கச்சிதமாக செய்து முடித்து காரிய வெற்றிகள் நிறைந்து காணக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே துளி அளவு சிரமங்களும் சிக்கல்களும் காரிய தாமத தடைகளுமில்லாமல் உங்களை தேடி வருகிறது.
சுக்கிரனின் சஞ்சார அமைப்பு காரணமாக நீங்கள் ஆசைப்படுவதை விட மிக பெரிய அளவிலான யோக பலன்கள் கண்டிப்பாக உண்டு. ஏனெனில் சுக்கிரன் சப்தமஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்த்து பலப்படுத்துவது வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. இந்த வாரத்தின் பிற்பகுதியில் குரு சுக்கிரன் இணைந்து எட்டாம் இடத்தை பலப்படுத்துவது மட்டுமில்லாமல் குரு சுக்கிரயோகத்தை பலமாக ஏற்படுத்துவது அற்புதமான அமைப்பாகும். எனவே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து உண்டு. ஏனெனில் ஜோதிட சாஸ்திரத்தின் விதிவிலக்காக புதனுக்கும் சுக்கிரனுக்கும் எட்டாம் இடம் என்பது பலமான இடமாக கருதப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகள் குருசுக்கிரயோகத்தின் காரணமாக நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். உங்களுடைய பொருளாதார நிலையில் நீங்கள் வியக்கத்தக்க விதத்தில் புதிய வெற்றி பாதைகள் தென்படக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக நிறைய கிடைக்கிறது. இந்த தருணத்தில் பல்வேறு விதங்களான புதிய முதலீடுகளையும் பல்வேறு விதங்களான மங்களகரமான நிகழ்வுகளையும் இனிதாக சந்திக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைய விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிடைக்கிறது. உங்களுக்கு இருக்கின்ற அதிக அளவிலான சங்கடங்கள், கஷ்டநஷ்டங்கள், நெருக்கடிகள், காரிய தடை தாமதங்கள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளையும் உடைத்து எறிந்து சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் நல்லபல முன்னேற்றங்களையும் நிச்சயமாகவே நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் சிறப்பான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. மிகவும் பலமாக கிரகங்களின் பிறப்பிடமான ராஜகிரகமான சூரியன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை விட்டு விலகி ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நல்லபல நன்மைகள் நிறைந்த சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் சிறிதளவான சிக்கல்களும் சிரமங்களும் தடை தாமதங்களும் இல்லாமல் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. சூரியனின் சஞ்சார அமைப்பு காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடை தாமதங்கள், கஷ்டநஷ்டங்கள் என எல்லா விதமான பிரச்சனைகளும் முழுவதுமாக நீங்கி சிறப்பு வாய்ந்த நன்மைகளும் நல்லபல முன்னேற்றங்களும் இந்த நேரத்தில் பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து உள்ளது. இந்த தருணங்களில் வித்தைக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் ராசிக்கு ஒன்பதாம் இடமான லட்சுமிஸ்தானம் அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் சுபபலத்துடன் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் தொட்ட பணிகள் அனைத்தையும் முன்கோபப்படாமல் உணர்ச்சிவசப்படாமல் அவசரப்படாமல் நிதானத்துடனும் மதிநுட்பத்துடனும் மிகச்சிறப்பாக செம்மையாக மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொடுப்பதால் அடுக்கடுக்கான தொடர்ச்சியான அபரிவிதமான வெற்றி வாய்ப்புகளையும் யோகங்களையும் எளிதான முறையில் நிறைய பெறுவதற்கான நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக புதன் எடுத்துக்காட்டுகிறார்.
விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய சந்தோஷங்களையும் மகிழ்ச்சிகளையும் இனிமைகளையும் நாளுக்கு நாள் அதிகமாக சந்திக்க வேண்டுமென்ற எண்ணத்தோடு ஆசையோடு விருப்பத்தோடு பல்வேறு விதங்களான காரியங்களை துரிதமாகவும் அதிவேகமாகவும் துல்லியமாகவும் வெற்றிகரமாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இயற்கையாகவே இந்த தருணங்களில் 9 கிரகங்களின் சஞ்சார அமைப்புகளும் நல்லபல மாறுதல்களையும் சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் பலமாக நிறைய சந்திக்கக்கூடிய அருமையான அற்புதமான காலகட்டமாக இந்த வாரம் அமைந்துள்ளது. இதுவரையில் உங்களுடைய தந்தை மற்றும் தாயுடன் இருந்து கொண்டிருக்கின்ற கசப்பான நிகழ்வுகள், கருத்து மோதல்கள், மனவருத்தங்கள் முழுவதுமாக விலகி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய விதத்தில் பாசம் அன்பு வெளிப்படக்கூடிய விதத்தில் பாசத்தை பரிவர்த்தனை செய்து கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல நன்மைகளும் மனமகிழ்ச்சிகளும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைய நிச்சயமாகவே விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. அதிக அளவிலான கடினமான நெருக்கடிகள், கஷ்டநஷ்டங்கள், சங்கடங்கள் என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பணிகளை கண்டிப்பாகவே அவற்றில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி அவ்வாறான விஷயங்களில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவது மட்டுமில்லாமல் நல்லபல முன்னேற்றங்களையும் சிறப்பு வாய்ந்த நன்மைகளையும் யோகபலன்களையும் நிறைந்து பெற முடியும். இன்னும் சொல்லப்போனால் பிரச்சனைகள் அனைத்தையும் உங்களுக்கு முன்னேற்றங்கள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கிறது. நண்பர்கள், உடன்பிறந்தவர்கள், உற்றார் உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் என எல்லோருடனும் இருந்து கொண்டிருக்கின்ற மனக்கசப்பு, சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை முழுவதுமாக உடைத்தெறிந்து முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய சிறப்பு வாய்ந்த தருணமாக இந்த வாரம் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது. குடும்பத்தில் வாழ்க்கை துணைகளுக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற கருத்து மோதல்கள் விலகி உறவு பலப்படக்கூடிய விதத்தில் ஒருவரை விட்டு ஒருவர் பிரிந்து செல்லக்கூடிய தருவாயிலிருந்த கணவன் மனைவி கூட இந்த நேரத்தில் ஒன்று சேர்ந்து வாழ்க்கையில் நடைபெற்ற மகிழ்ச்சியான நிகழ்வுகளை எண்ணி சிறப்பு வாய்ந்ததாக மேலும் அபரிவிதமான நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நிகழ்வுகளை துல்லியமாகவும் விரைவாகவும் மதிநுட்பத்துடனும் கனகச்சிதமாகவும் மேற்கொள்ளக்கூடிய விதத்திலும் சிறப்பான அற்புதமான அருமையான நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உண்டு. முழுமையான சுபகிரகமென்று திகழக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருந்தாலும் தோஷமற்ற கிரகமாக பகைகிரகங்களே இல்லாத கிரகமாக குரு இருக்கிறார். எனவே குரு 8இல் இருந்தாலும் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சிரமங்களும் சிக்கல்களும் நிச்சயமாகவே நீங்கும். உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்திற்கும் 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு. உங்களுடைய ராசிக்கு அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருக்கிறார். எனவே நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவில் இந்த தருணத்தில் குரு 8ஆம் இடத்தில் இருந்தாலும் கூட பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், தோஷங்கள், இழப்புகள், ஏமாற்றங்கள் போன்ற அனைத்தையும் அடித்து நொறுக்கி நன்மைகளை நிச்சயமாகவே விருச்சிகராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் பெற்றுக் கொடுக்கிறார்.
குருவின் அமைப்பால் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் இந்த நேரத்தில் சிறப்பு வாய்ந்த பெயர் புகழ்மிக்க பணிகளை கனக்கச்சிதமாகவும் அருமையாகவும் அற்புதமாகவும் மேற்கொண்டு காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கிடைக்கிறது. உங்களுடைய உறவுகளிடம் ஆதரவு அதிகரிக்கக்கூடிய விதத்தில் அதிரடியான மாறுதல்கள் உண்டு. விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானத்திற்கும் ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் ஆசைப்படுவதை விட பல்வேறு விதங்களான சங்கடங்கள் சிரமங்கள் இந்த நேரத்தில் நீங்கும். நீங்கள் எதிர்பார்க்கின்ற நிரந்தர வேலைவாய்ப்பு, வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த வாய்ப்புகள் சிறப்பான முன்னேற்றங்களையும் மனதில் ஆசைப்பட்ட காரியங்களை செம்மையாக துல்லியமாக துரிதமாக அதிவிரைவாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோகங்களையும் உருவாக்கி கொடுக்கின்றன. சாயாகிரகமாக இருக்கின்ற ராகு ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஞானகாரகரான கேது ராசிக்கு 10ஆம் இடமான தொழில்ஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கற்பனையான பயம், எதிர்மறையான எண்ணங்கள், எதிர்காலத்தை பற்றிய அச்சங்கள், பதற்றம், படபடப்பு போன்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள் முழுவதுமாக உங்களை விட்டு விலகும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை தைரியத்தோடும் துணிச்சலோடும் உத்வேகத்துடனும் கையாண்டு சாதுரியமாக சமாளிப்பதற்கான நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. ஏனெனில் ராகு சுகஸ்தானத்திற்குள் குருவின் பார்வையோடு இருப்பது சிறப்பு. மிகவும் பலமாக ராகுகேதுக்கள் பின்னோக்கி நகர்ந்து ராகு குருவின் பார்வையோடு சுகஸ்தானத்தையும் கேது தனக்கு பலமான இடமான கர்மஸ்தானத்தையும் பலப்படுத்துவதால் இந்த நேரத்தில் தொழில் வளம் சிறப்பு வாய்ந்ததாக மாறக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான பணிகளை நீங்கள் கணக்கச்சிதமாக செம்மையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஆற்றல்கள் அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு நீச்சதிபதியாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய சந்திரன் பல இடங்களில் மாறி மாறி பயணித்தாலும் 24ஆம் தேதிக்கு பிறகு வளர்பிறை சந்திரனாக பயணிக்கிறார். எனவே நீங்கள் ஆசைப்படுவதை விட பல்வேறு விதங்களான அதிர்ஷ்டயோகங்கள் முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாகவே கிடைக்கும். மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சங்கடங்கள், கஷ்டநஷ்டங்கள் போன்றவற்றை தவிர்த்து வளர்ச்சிகளுக்குமான முன்னேற்றங்களுக்குமான வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய அருமையான நேரமாக அமைகிறது. இந்த வாரத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமானதாக மாற்றிக்கொள்ள விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து முருகப்பெருமானுக்கு பூஜை புனஸ்காரங்களை செய்யுங்கள்.